மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
இத்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி மயிலாட வந்தாளாம், வந்தாளாம். அத்தாட பாரு அத்தாட அத்தாட பாரு அசந்து போய் நின்றாளாம். ஆமா, இப்பதான் நான் ஃப்ரீயா நானே. அது மட்டும் கிடைக்காது, இத்தாலி நாட்டுக்கு போகணும். ஆம்பளைங்க மட்டும் அஞ்சு பேர் தான் வாங்க. நான் புறப்படட்டுமா? வா,
அஞ்சு பேர் போதுமா?
எந்த ஆம்பளை அஞ்சு பேரை கூட்டிட்டு எங்க போறான்?
நீ ஒரு ஆள் இருந்தாலே போதுமே.
அஞ்சு பேர் வேணாம்.
மைத்தனரே,
இந்த யூடியூப் சால் ரெண்டு பேரும் மூணு பேர் இட்டு போயிடு.
மைத்தனரே, நல்லா இருக்கீங்களா?
அண்ணா,
மச்சன சொன்ன உடனே
பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா?
மச்சன மச்சன மச்சன.
என் ஊரு கலகலப்பா
ஐ
ஏப்பா ஐயோ,
வேற ஏற்றுவாடி.
இம்மா அடி அடிக்கிறிய.
ஐயோ
என்னடி என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
ஐயோ, நீ வராது, நீ போன எச்சா
என்னது வலிக்கும்? என்னடி வலிக்கும்?
நீ எச்சா தாங்க.
அடி தாசி, அடி வேசி.
ஐயோ,
ஏய் என்னது?
ஏய் அடி பாவி, செய்யலாமா இந்த
என்னடி என்ன?
செய்யலாமா?
வேலை? செய்யலாமா?
செய்யலாமா?
இரு, இத பேச வர இராயா.
செய்யலாமா?
யார் இறாயா?
போடு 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 போடு.
நீ அண்ணனை பார்த்து
ஐயோ,
கேட்டு கேட்டு
டேய்
ஆம்பளை பின்னாடி பொம்பளை அடிச்சு வலிக்கிற பொண்ணு எனக்கு. ஐயா
என்னடி என்ன மூன்றி பாய்க. அடி தாசி, அடி என்னடி?
நாத்தனாரே,
யாரு நான்? யாரு யாருக்கு யாரு யார் யாருக்கு யாரு யாரு நீ?
நாத்தன அண்ணி தானம்மா முத்தழகி.
அடி பாவி, நீ எப்பேர் பட்டவ, நீ எப்பேர் பட்டவடி, நீ குடும்பத்தை கெடுத்தவ.
தீர விசாரிடியே, தீர விசாரிடியே.
நீ என்னத்த நீ தீர விசாரி தீர விசாரி என்னத்த விசாரி சொல்றீங்க?
சரிடி.
ஏய் அடி வெத்தாலையில் மைத்தாடவி பொல்லாத அடி வெத்தாலையில் மைத்தாடவி வேதாந்தத்தை பேச வந்த தாசியே பொல்லாத வெற்றியே.
போடு போடு.
அடி என்னடி பெருமை பேசுறா சக்காலத்தை என்னடி பெருமை பேசுறா?
ஏய், நான் என்ன பண்ணுகிறேன்? நான் என்ன உனக்கு என்ன பாட்டு பாடுகிறேன்? குடும்பத்தை கெடுக்கணும் இல்லாம. ஏய், அது என்ன இப்படி இப்படி நான் உட்காந்து கொப்படிக்கிறேன்?
உங்க அம்மா ஆளு மாதிரி
எங்க அம்மா யாரு? எங்க அம்மா இப்படி உட்காந்து உட்காந்து என்ன துணி சுருங்கி போன துணி அயன் பண்றீங்க? சுருங்கி போன துணி அயன் பண்றீங்க? சுருங்கி போன துணி அயன் பண்றீங்க?
அடி பாவிய.
வலிக்குதா வலிக்குதா வலிக்குதா? அம்மா சொல்லுங்க, இவ்வளவு அடிக்கலாமா அடிக்கூடாதா? சொல்லுங்கம்மா.
யார் அது?
சத்தமா சத்தமா
ஆடா, யார் அது?
ஏய், இங்க வாரியா, இங்க வாங்க, இங்க வாயா,
என்ன தெரியுங்க?
சத்தமா சத்தமா சத்தமா.
இங்க வாங்க. இரு இரு, இங்க வா, இப்படி வா, இப்படி வா, இருங்க,
அண்ணா கட்டி அண்ணா எங்க?
சொல்லு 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 சொல்லு.
இங்க வாயா. இருக்கிற பாரு, இந்த பாவி, இந்த குடியை கெடுத்துவன், இந்த குடும்பத்தை கெடுத்துவன், இந்த குடும்பத்தை குட்டி சர ஆக்கணுவன்.
யாரவா? ஏ ஏ ஏ
இவன் எப்ப காலடி எடுத்து வச்சாலோ குடும்பமே குட்டி சரா போயிடுச்சு.
வச்சாலோ அதனால
என் வாழ்க்கைய அழிச்சுட்டா.
இன்னும்
அழிச்சிட்டா.
எல்லாத்துக்குமே காரணம் இவதான்.
அரை மணி நேரம் இருடி, சூரியனை பார்த்து சொல்றேன் பொண்ணு.
ஏய்
இரு ஒரு நிமிஷம்.
அண்ணா
ஆமா,
இரு, நீ ஏன் அண்ணன் கதி
அண்ணா கட்டி
வாதா போட்டு விடு.
அண்ணன் கதி
ஆம்பளை ஆயிட்டான் மாமன். மோனால கட்டுற வேலையே
ஆம்பளை வேற என்னது? ஆம்பளை வேற என்னது?
என்னடியே?
என்ன?
ஆம்பளை இல்ல ஆம்பளை இல்ல ஆம்பளை இல்ல ஆம்பளை இல்ல ஆம்பளை இல்ல ஆம்பளை இல்ல
ஏய், இதே கடை நாளைக்கு நான் போட சொல்ல வேண்டிய சக்கரத்தைய
ஏய், நான் ஆளை மாத்தி விட்டுருவேன்டி.
ஆம்பளை இல்ல.
இரா இம்மோ நேரம் காட்டாத வேலையே உனக்கு இப்பதான் எடுத்துக்கிச்சா?
எங்க
அஞ்சு மணி தான் எடுத்துக்கிச்சாடா உனக்கு?
அண்ணா கடி அண்ணா
ஏய் இருடா.
இந்த பாருங்க, நீங்க என் சார்பா போங்க.
சொல்ற அண்ணா.
இப்படி வா, இப்படி.
என்ன செய்யணும்?
இந்த பாவி என்னுடைய வாழ்க்கையை அழிச்சிட்டா.
அஞ்சு மணிக்கு பொழுதுல கை
அழிச்சிட்டா
இவன் விடாதீங்க.
விடுறான்.
யாரு
விடக்கூடாது.
போட்டு.
யாரு இந்த மாதிரி கரடி கை கால் முடிச்சு மாதிரி
ஏய், நான் யார் தெரியுமா?
காட்டு பண்ணியா?
நல்லா கட்டிடா.
முத்தழகி.
ஐயோ.
ஏய், பெட்ரோல் பங்கில் வேலை செய்யறா.
இல்ல, இங்க பாரு, என் அண்ணன் கூட அடிச்சாரு.
பையன் இல்ல, ஜாட்டி பிடிச்சி அடிக்க தேவை தேவை பையா. ஆயிரத்தி இரநூறு ரூபாய் கேட்கற சம்பளம்.
ஏய், அடிக்கலாமா என்ன? ஏய், என்ன அடிக்கலாமா? ஏய், அடிக்கலாமா என்ன?
அடிக்க கூடாது.
அடிக்க பிறந்தவன் நானு, அடி வாங்க பிறந்தவன் நீ.
ஏய் சரி, நீ வாங்கடா. என்னடா பண்ண போறீங்க?
ஏய் எங்க அண்ணன் கடி.
என்ன பண்ண போற? உங்க அண்ணன் செத்துட்டான்டா.
ஏய், இந்த நாய் குட்டியை விட்டு உன்னை கட்டி கூட போறேன்.
ஐயோ
கடி கூட போறியா?
தங்கச்சி,
ஏய் வா.
ஏய் சுடாயா சத்தியமாவே மாத்த
முன்னாடி அதுக்கு பின்னாடி ஓடுறா பக்கத்தா.
இங்க பாரு, அந்த நாய் குட்டி புடிச்சதுன்னு வச்சுக்க விடவே விடாது.
அம்மா வெறியத்து பிடிச்சா உனக்கு பாரு.
அது வெறி எத்த நாய் அது.
தங்கச்சி,
அம்மா வெறியத்து போச்சு உனக்கு. அது வெறியத்து.
நம்முடைய அண்ணன் இந்த படுபாவி சாகடிச்சிட்டாலாமா?
கசம் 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 கசம். ஏய்,
என்னது?
என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த தேவடியா மீது யாரும் கை
இதுவரை
ஏய்
வைக்க முடியாது.
இந்த வேற என்ன? அவன் நான் புஸ்கோத்து பையன், அவன் கிடக்குறான் நல்லா கத்திரிக்காய்க்கு கை கால் முளைச்ச
வாடா
பாடுறா.
மாதிரி.
வாடா வாடா.
ஆ ஆ
ஆ
ஐயோ, அவன் வச்சுக்கிறாங்க, என்ன குத்திட்டு போறான் வந்து.
ஏய், சொல்வதற்கு நாடு நகரம் அனைத்தும் எங்க கையில இருக்கு.
உங்க கையில
டேய் என்னடா மறந்துடுறியாடா?
ஏடி ஊர்வசி, உன்னுடைய மேலாடை மூடிக்கொள்,
மேலகா
மேலாடையை மூடிக்கொள் என்று.
சொல்வதற்கு போய்விடடா.
முடியாதா? இது எங்க நாடு?
அவன் என்கிட்ட யாரும் வந்து
அண்ணா தாடுடா உண்டு போவது போல். அண்ணா தாடுடா எப்படி ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் வச்சுக்கணும் உள்ள போதா?
பேக் வெளிய வருதுடா.
முண்டை என் பணத்தை வாங்கி கடைசி வரைக்கும் பில்லு கொடுக்காதே போயிட்டு
டேய் என்னடா இப்படி பண்ணிட்ட? அட பாவி,
நான் என்ன பண்ணுவேன்? நான்
அந்த ஆளா பிளாக்களை தூக்குடா.
நீயே இல்லைன்னா நான் கை வார்த்தான் படுது.
கையெடு. அம்மா தாய்மார்களே, இந்த பாவி தெரிந்தோ தெரியாமலோ தவறு செய்து விட்டேமா. இந்த உலகத்துல என்ன மாதிரி பாவி யாருமே இருக்க கூடாது. ஒண்ணும் தெரியாத குடும்பத்தை நான் உள்ள நுழைஞ்சு அந்த குடும்பத்தையே அழிச்சுட்டனே.
என்ன கத்துற?
வலிக்குதுடி.
கல்லாலே அடி.
ஐயோ பையா, நான் செய்ததெல்லாம் தவறுதான். ஆனாலும் நான் எங்க போனாலும் என் கூடயே வருவேட. கூட்டி போட்டு நாயாட்டம். நான் உன்னை தனியா விட்டு போக மனசு இல்லப்பா.
தேவடியா,
உன்னை தாய் இல்லாம தலை மேல அடிப்பாங்கடா. நான் போ
என்ன பண்ற? என்ன பண்ற? வந்து கட்டுருவோம் உன்னை.
நான் போனாலும் போற உன்னை விட்டு போக மாட்டேன். இந்த சதிகார பாவிங்கோ உன்னை சும்மா விட மாட்டேன்.
ஏய், இந்த மாதிரியா என்ன உங்களுக்கு கரா பெற்றுவேன் அப்படிங்க போய் கரா பெற்ற மாதிரி.
அதனால நீ என் கூடயே வந்துருக்க ராஜா.
ஐயோ தேவடியா, யமலோகம் போனா கூட தேவடியா சும்மா போலம்மா. அங்க யமலோகத்துல டாபர் மாமா வேலை பார்க்கறதுக்கு என்ன கூடவே கூப்பிட்டு போட்டாரு. ஐயா முத்து பாருங்க, புயல் ஓய்ந்த பிறகு
ஐயா, அமைதி நிலைமையே தீரும்.
அண்ணனை பார்க்க வேண்டும் என்று அயல்நாட்டிலிருந்து ஓடி வந்தார்.
ஓட்டோட்டமா ஓடி வந்தேன் ஐயா.
அந்த பாசம் தந்த பரிசை பார்த்தாயா?
பார்த்தீர்களா?
ஆனால் இதற்கெல்லாம் காரணம் உன் அண்ணன் இப்பொழுது உயிராக இல்லை.
எனது என்னுடைய அண்ணன் உயிரோடு இல்லையா?
உன் அண்ணனை குத்தி கொலை செய்து விட்டார்.
ஐயோ அண்ணா,
ஆனா உன் அண்ணன் இறக்கவில்லை ஐயா, உங்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
செய்யாத தவறுக்காக உடன்பிறந்த சகோதரர்கள் அன்பு சித்தமாக செய்து விட்டனோ என்று மன வேதனையோடு அண்ணன் எங்களை விட்டு பிரிந்து விட்டாரா?
உங்களுக்கு முன்பாக பிறந்த அண்ணன் உங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதற்காக ஒரு தீபமாக எரிந்து கொண்டிருக்கிறார்.
ஐயா, ஆமா ஐயா,
அண்ணன் ஓர் அணையா தீபம்.
அடையா அண்ணன் ஓர் அடையா தீபம். அண்ணா, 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 எங்களுக்கு துணையாக இருக்க வேண்டிய நீ மது போதையிலோ தாசியின் மோகத்தால் உடன் பிறந்து வந்து தெரியாமல் எங்கள் மீது பழி சுமத்தி அந்த தாசியாலேயே மரணமடைந்து விட்டீர்களே. எங்களுக்கு ஒரு அணையா தீபமாக இருக்க வேண்டும் ஆண்டவா. அண்ணா, அண்ணா, கருப்பு நிலா நீதான் கலங்குவதே, கருப்பு
கருப்பு நிலா நீதான் கலங்குவதே,
நீதான் கலங்குவதே, துளி துளியா கண்ணீர் விடுவதே, சின்ன மானே மாங்குயிலே உன் மனசுக்குள் என்ன குறை, பெத்த ஆத்தா போல் இருப்பே நீ பூமியில் வாழும் வர
இந்த பூமியில் வாழும் வர எடுத்து தயாவும் கடியளசாலும்
கட்டி அரசால வந்த ராசா நீதானே. ஐயா கேப்டன் ஐயா,
கருப்பு நிலா நீதான் கலங்குவதே, துளி துளியா கண்ணீர் விடுவது ஏன்?
துளி துளியா கண்ணீர் விடுவது. அன்பார்ந்த நாடக கலாசிய பிரமுகர்களே, இந்த இந்த திருநாள் எதற்காக? ஒரு தமிழனாக பிறந்து தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் ஏழை எளிய மக்களுக்காகவும் பாடுபட்டு இன்னும் சிறிது காலம் இந்த நாட்டில் இருந்திருந்து ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் சேவை செய்ய வேண்டிய உடைய சேவை பாதிலேயே நின்று விட்டது. இந்த மண்ணை மறைந்து ஓராண்டு காலம் ஆகியும் உடைய நினைவு என்றென்றுமே மறையக்கூடாது என்பதற்காக இந்த தாதங்குப்பம் கிராம பொதுமக்கள் அனைவரும் உடைய தொண்டர்கள் அனைவரும் அண்ணன் நம்மளை விட்டு பிரிந்தாலும் அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும், அவர் சிவலோகபதி அடைய வேண்டும் என்பதற்காக இந்த ஓராண்டு காலம் நீங்கள் மறைந்தாலும் நீங்கள் மறந்ததாகவே இல்லை. ஒவ்வொரு தொண்டர்களின் மனித மனதில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் என்றென்றும் உங்களுடைய தொண்டனுடைய தொண்டரோடு ஒன்றோடு ஒன்றாக இருந்து இந்த ஏழை எளிய மக்களுக்கு அருளை புரிய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த ஐயா கேப்டனுடைய ஓராண்டு காலம் நினைவு நாளில் எங்களுக்கு அரியதோர் வாய்ப்பு கொடுத்த கேப்டன் ஐயா அவருடைய அன்பு தொண்டர்களுக்கும், எங்களுக்கு அரியதோர் வாய்ப்பு கொடுத்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய மேல் மலையனூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் அருமை அண்ணா முத்துசாமி அவரோடு தோளோடு தோள் கொடுத்து அவருடைய தொண்டர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த அருமையான ஒரு விழாவை ஏற்பாடு செய்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய கலதேவி நாடமன் சார்பாக நன்றி கலந்த வணக்கம்.
மேல்மலை கிழக்கு ஒன்றிய.
எங்களுக்கு அரியதோர் வாய்ப்படுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களுக்கு ஒரு அறுசுவை உணவளித்த.